பொள்ளாச்சி புரவிபாளையத்தில் எழுந்தருளிருக்கும் சித்தருக்கெல்லாம் சித்தராகிய ஸ்ரீ கோடீஸ்வர சுவாமிகள் அவர்களுக்கு இந்த ஒளி நாடாவை சமர்ப்பணம் செய்கிறோம்.
கண்ணே மணியே கணபதியே, கவலை நீக்கும் கணபதியே, பொன்னே மணியே கணபதியே, பொருளும் தருவாய் கணபதியே. ஆவணி திங்கள் கணபதியே, அடியே தொழுதேன் கணபதியே, சேவடி பணிந்தேன் கணபதியே, செல்வம் தருவாய் கணபதியே. ஓம் அன்னை சிவகாமி புதல்வனே கோடீஸ்வரா போற்றி. அருள்வடிவோனே கோடீஸ்வரா போற்றி. அன்பே சிவம் என்றுரைத்தாய் கோடீஸ்வரா போற்றி. அருமறை பொருளே கோடீஸ்வரா போற்றி. ஆன்மாவின் திருவுருவே கோடீஸ்வரா போற்றி. ஆசைகளை அறுப்பவனே கோடீஸ்வரா போற்றி. ஆணவ மலமளிப்பாய் கோடீஸ்வரா போற்றி.
ஆற்றல் அளிப்பாய் கோடீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் இன்ப துன்பங்களை தருபவனே கோடீஸ்வரா போற்றி. இயற்கையெல்லாம் உனதருளே கோடீஸ்வரா போற்றி. இயலிசை நாடகம் தோற்றுவித்தவனே கோடீஸ்வரா போற்றி. இல்லறம் தழைக்க அருள் செய்வோனே கோடீஸ்வரா போற்றி. ஈன்ற தாயாய் சேவடியோனே கோடீஸ்வரா போற்றி. ஈசன் திருக்குமரா கோடீஸ்வரா போற்றி. ஈகை குணம் படைத்தவனே கோடீஸ்வரா போற்றி. ஈர்க்கும் புவி ஈர்ப்பு விசையே கோடீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் உமையவளின் திருமகளே கோடீஸ்வரா போற்றி. உலகம் உன் திருவடியே சரண் கோடீஸ்வரா போற்றி. உள்ளம் நிறைந்தோய் கோடீஸ்வரா போற்றி. உன்னை துதிப்போர்க்கு அருள்வாய் கோடீஸ்வரா போற்றி. ஊருக்கு உழைப்பவனே கோடீஸ்வரா போற்றி. ஊழ்வினை தவிர்ப்பாய் கோடீஸ்வரா போற்றி. ஊடல் கொண்டேன் உன் மீது கோடீஸ்வரா போற்றி. ஊக்கம் அளிப்பாய் கோடீஸ்வரா போற்றி போற்றி.
ஓம் எம்பிரான் குருவே கோடீஸ்வரா போற்றி. எழில் வடிவோனே கோடீஸ்வரா போற்றி. எந்தன் மும்மலங்களை அழித்தோனே கோடீஸ்வரா போற்றி. என்னை தடுத்தாட்கொண்ட வள்ளலே கோடீஸ்வரா போற்றி. ஏழை பங்காளனே கோடீஸ்வரா போற்றி. ஏற்றம் அளிப்பாய் கோடீஸ்வரா போற்றி. ஏரகச் செல்வா கோடீஸ்வரா போற்றி. ஏழ் பிறப்பு அறுப்பாய் கோடீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் ஐங்கரன் அருள் பெற்றோனே கோடீஸ்வரா போற்றி. ஐந்து பஞ்சபூதங்களுக்கு தலைவனே கோடீஸ்வரா போற்றி. ஐஸ்வரியம் வழங்கிடுவாய் கோடீஸ்வரா போற்றி. ஐயம் நீக்கி அருள்பவனே கோடீஸ்வரா போற்றி. ஒற்றையாழியான் நிகர்த்தவனே கோடீஸ்வரா போற்றி. ஒற்றுமையுடன் வாழ அருள் புரிவாய் கோடீஸ்வரா போற்றி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றுரைப்பவனே கோடீஸ்வரா போற்றி. ஒருவரும் அறியா தாடும் மெய்ப்பொருளே கோடீஸ்வரா போற்றி. ஓம் ஓங்கார வடிவோனே கோடீஸ்வரா போற்றி. ஓமெனும் பிரணவ உட்பொருளே கோடீஸ்வரா போற்றி. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் உனை நான் கோடீஸ்வரா போற்றி. ஓதுவார் மறைஞானிகளுக்கு அருள் பாலிப்பவனே கோடீஸ்வரா போற்றி.
ஔசதமாய் உள்ளவனே கோடீஸ்வரா போற்றி. ஔசித்தியமா புருஷனே கோடீஸ்வரா போற்றி. ஔசனத்தின் அரிநாயகனே கோடீஸ்வரா போற்றி. ஔவை கருள் செய்தோனே கோடீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் கருணை கடலே கோடீஸ்வரா போற்றி. கற்றோருக்கு இனியோன் கோடீஸ்வரா போற்றி. கற்கண்டு மனம் படைத்தாய் கோடீஸ்வரா போற்றி. கண்கண்ட தெய்வமே கோடீஸ்வரா போற்றி. காருண்ய மாமலையாயானாய் கோடீஸ்வரா போற்றி. கார்மேகமானாய் கோடீஸ்வரா போற்றி. காரை காக்கும் கடவுளே கோடீஸ்வரா போற்றி. காலனை காலால் உதைத்தவனே கோடீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் குவலயம் போற்றும் கோமகனே கோடீஸ்வரா போற்றி. குற்றம் புரிந்தோரை மன்னித்தருள்பவனே கோடீஸ்வரா போற்றி. குழகனான கோமானே கோடீஸ்வரா போற்றி. குலம் காக்கும் கொற்றவனே கோடீஸ்வரா போற்றி. கேட்டவரம் அளிப்பவனே கோடீஸ்வரா போற்றி. கேசவன் மருகோனே கோடீஸ்வரா போற்றி. கேள்விகளின் ஞான திருவிளக்கே கோடீஸ்வரா போற்றி. கேட்டவர் பிணி தீர்ப்பவனே கோடீஸ்வரா போற்றி போற்றி.
ஓம் சர்வசடாட்சர மந்திரத்தின் பொருளோனே கோடீஸ்வரா போற்றி. சகலமும் சிவனுள் அடக்கியோனே கோடீஸ்வரா போற்றி. சர்வலோக சஞ்சாரனே கோடீஸ்வரா போற்றி. சிவமயம் தழைக்க உதித்தவனே கோடீஸ்வரா போற்றி. சித்தருக்கு சித்தனே கோடீஸ்வரா போற்றி. செங்கமலம் வடிவோனே கோடீஸ்வரா போற்றி. செல்வத்துள் செல்வமே கோடீஸ்வரா போற்றி. செந்தூரம் மணிபவனே கோடீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் செங்கல்வராயனே கோடீஸ்வரா போற்றி. ஞாலத்தவர் நலமுற்றிட மூலமுதல் பொருளே கோடீஸ்வரா போற்றி. தத்துவத்தின் தலைவனே கோடீஸ்வரா போற்றி. தவபோன பிரபுவே கோடீஸ்வரா போற்றி. தெவிட்டாத தெள்ளமுதே கோடீஸ்வரா போற்றி. தேவர்கள் தலைவனே கோடீஸ்வரா போற்றி. பிறவியில்லா பெருவாழ்வு வாழ்பவரே கோடீஸ்வரா போற்றி. பிறவி பெருங்கடல் நீக்க அருள்வீர் கோடீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் பவளவாய்க்கினியோன் கோடீஸ்வரா போற்றி. பக்தர்கள் நின்னை பணிந்தோம் கோடீஸ்வரா போற்றி. மங்கள சோதியாய் இருப்பவரே கோடீஸ்வரா போற்றி. மட்டில்லா ஞானம் ஊட்டுபவரே கோடீஸ்வரா போற்றி. மக்களை காப்பாய் கோடீஸ்வரா போற்றி. மோகத்தை நின்மேல் ஊட்டிவிட்டாய் கோடீஸ்வரா போற்றி.
மோனநல் தவத்தோய் கோடீஸ்வரா போற்றி. மெய்யிலே வெண்ணிறந்தோனாய் கோடீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் மெல்ல வரும் தொல்லைகளை தவிர்ப்பாய் கோடீஸ்வரா போற்றி. முத்தமிழின் காவலனே கோடீஸ்வரா போற்றி. மூழ்கி எடுத்த நல் முத்தோய் கோடீஸ்வரா போற்றி. யோகவுள் உருவோனே கோடீஸ்வரா போற்றி. வாழ வழி செய்யும் அருளாளரே கோடீஸ்வரா போற்றி. நமச்சிவாய மந்திரத்தின் உட்பொருளே கோடீஸ்வரா போற்றி. வண்ணமலர் பாதங்கள் பணிந்தோனே கோடீஸ்வரா போற்றி. முக்கண் சுடர் விருத்தே கோடீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் வாடாத வடிவழகு ஐயனே கோடீஸ்வரா போற்றி. பேச்சும் செயலும் உன் செயலே கோடீஸ்வரா போற்றி. நீழ்பசி நீக்கியோன் கோடீஸ்வரா போற்றி. நிம்மதி தந்தோய் கோடீஸ்வரா போற்றி போற்றி. நற்றவத்தின் கொழுந்தே கோடீஸ்வரா போற்றி. சீலமாய் வாழ சீரருள் புரிவாய் கோடீஸ்வரா போற்றி. எங்கள் குறைகளெல்லாம் தீர்ப்பாய் கோடீஸ்வரா போற்றி. திங்கள் முகத்தோய் கோடீஸ்வரா போற்றி. எங்கள் குறைகளெல்லாம் தீர்ப்பாய் கோடீஸ்வரா போற்றி. திங்கள் முகத்தோய் கோடீஸ்வரா போற்றி போற்றி.
ஓம் தென் பொதிகை மலை குருவே கோடீஸ்வரா போற்றி. கோடான கோடி மானிடருக்கருள்வாய் கோடீஸ்வரா போற்றி. கீதையின் கருப்பொருளே கோடீஸ்வரா போற்றி. புரவிபாளையம் தன்னில் அமர்ந்தாய் கோடீஸ்வரா போற்றி. தஞ்சமென்று நின் அடிபணிபவர்க்கு அருள் தருவாய் கோடீஸ்வரா போற்றி. புரவிபாளையம் கோடீஸ்வரா போற்றி போற்றி.